கவளேலலம கலர் பிரிண்ட் பண்ணுங்க அதுவும் மீத கொஞ்சเวลையில Epson EcoTank Printers இது ஒரு fabulous இது टोटली பிரிண்டபலஸ் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள் நாளைக்கி நம்மளுடைய கோயம்புத்தூர் வருகை தர இருக்காங்க வேகார்ல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு வெற்றியை பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் நம்மளுடைய முதல் முறையாக இந்த கோயமுத்தூரில் விவசாயிகளினுடைய நிகழ்ச்சிக்காக வர இருக்கிறாங்க இயற்கை விவசாயிகளினுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள இங்கே இருக்கிறாங்க மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து விவசாயிகளுக்காக பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அதில் மிகவும் ஒரு முக்கியமான திட்டம் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற விவசாயிகளுக்கான சன்மான நிதியானது அந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது இன்ஸ்டால்மெண்ட நாளைக்கு அதாவது வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு விவசாயிக்கும் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தும் செலுத்துகின்ற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கிக் கணக்கிலேயே அந்த விவசாயிகளுடைய சன்மான தொகையை வழங்குகின்ற இந்த திட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது தவணையும் கூட நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு அந்த தவணை தொகையை விடுவிக்க இருக்கிறார்கள் விவசாயிகளுடைய வாழ்வுல மேம்படுவதற்கு விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடும் நம்முடைய கொடிசாவில் நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டையும் தொடக்கி வைக்க நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தரவிருப்பார்கள் தமிழக மக்கள் சார்பில் தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் அவர்களை வருக வருக என்று அன்போடு நாம் வரவேற்போம் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு நாட்டில் உங்களுக்கு பார்க்குறீங்க இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் ஒரு தலை சிறந்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார்கள் கடந்த பதினோ பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் இந்தியாவினுடைய வளர்ச்சியினுடைய முன்னேற்றத்தினுடைய வேகத்தை மக்கள் ஒவ்வொருவரும் கூட கண்டு கொண்டிருக்கிறார்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இலக்கு இந்த நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடைந்த நாடாக வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த பாதையை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இங்க பாக்குறீங்க இந்த நாட்டில் விவசாயிகளாகட்டும் ஏழை எளிய மக்களாகட்டும் அல்லது நடுத்தர மக்களினுடைய மேம்பாடே குறிக்கோளாக கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி மக்கள் இந்த பதினோரு ஆண்டுகள்ல இருபத்தைந்து கோடி மக்கள் பிலோ பாவர்டி லைன்ல இருந்து அதாவது வறுமை கோட்டிற்கு இருந்து வறுமை கோட்டுக்கு மேலே வந்திருக்கிறார் கிட்டத்தட்ட நாலு கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள் தேசிய ஹைவேக்கள் விமான நிலையங்கள் விரிவாக்கம் வந்தே பாரத் ரயில் அதே போல மெட்ரோ ரயில்கள் இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை நாம் பார்க்குறோம் புல்லட் ட்ரெயின் நாம எல்லாம் பேப்பர்லையும் சினிமாவில் தான் பார்த்துட்டு இருந்தோம் இன்னைக்கு இந்தியாவில் புல்லட் ட்ரெயினை சாத்தியமாக்கி இருக்கிறது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வரவேற்பதுதான் ஒரு சால சிறந்ததாக இருக்கும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வேலை செய்கின்ற பிரதமரை நாம் அனைவரும் கூட வரவேற்க பீகார்ல எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அந்த மக்களினுடைய வரவேற்பு பீகார் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்போடு அந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்டு அங்கே என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும் அதாவது போலி வாக்காளர்கள் அல்லது இரட்டை வாக்காளர்கள் இறந்து போன வாக்காளர்கள் இந்த வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு சிறப்பு முகாம் அவ்வளவுதான் இதுதான் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆர் அதை தான் தேர்தல் கமிஷன் அவர்கள் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் இதே திமுக போலி வாக்காளர்கள் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கட்டு இதே வைகோ அவர்களே சொல்றாங்க இங்க வாக்காளர்கள் வந்து இரட்டை வாக்காளர்களாக இருக்கிறார் அப்ப அதையெல்லாம் களைப்பட வேண்டும் ஜனநாயகத்துல ஒரு தேர்தல் மிக முக்கியமாக தேர்தல் நடைபெறுகிறது அந்த தேர்தல் நியாயமாக இருக்க வேண்டும் வாக்காளர்கள் நியாயமான வாக்காளர்களாக இருக்க வேண்டும் அதை நடைமுறைப்படுத்துவது தேர்தல் கமிஷனாக இருக்கிறது அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எஸ்ஐஆர் யார் இப்ப உங்க கூட சேர்ந்து பன்னிரண்டு மாநிலங்கள் மத்திய பிரதேஷ் யார் இருக்கிறார் பிஜேபி தான் ஆட்சி இருக்கிறது மத்திய பிரதேசில் எஸ்ஐஆர் நடந்து கொண்டு தான் இருக்கிறது பீகாரில் யார் ஆட்சி இருந்தால் பிஜேபி ஆட்சி தான் இருந்தது அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கு அதனால எந்த மாநிலம் என்பது முக்கியமல்ல மக்கள் உட்காந்து எங்கே தேவை இருக்கிறது இந்தியா முழுவதும் நடத்த இருக்கிறாங்க எஸ்ஐஆர் வந்து அதில் ஒவ்வொரு மாநிலமாக இப்போ பன்னிரெண்டு மாநிலம் அது வந்து எல்லாமே பிஜேபி இருக்கின்ற மாநிலங்களும் கூட தானே நடந்து கொண்டிருக்கிறது நீங்க எழுதி வச்சுக்கோங்கன்னா ஏப்ரல் மாதம் அல்லது மே மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியானது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தமிழக மக்கள் அதற்காக தயாராகிவிட்டார்கள் நன்றி அண்ணா நன்றி அண்ணா நன்றி